Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி கணக்கு ஒன் பாயிண்ட் ஒன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் சிக்ஸில் இருக்குது. இந்த பயிற்சி கணக்கு ஒன் பாயிண்ட் ஒனில் உள்ள பயிற்சி கணக்கு நான்கு தான் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு நான்கு. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். A is equal to five comma six, B is equal to four comma five comma six, C is equal to கணம் ஃபைவ் கமா சிக்ஸ் கமா செவன் எனில் எதை நிரூபிக்க சொல்லியிருக்காங்க? இந்த இதை வந்து நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. A cross A is equal to B cross B intersection C cross C என காட்டுக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இதை எப்படி நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிக்கோங்க. ஏ பி சிக்குள்ளே கணத்தை வந்து எடுத்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து எதை நிரூபிக்கணுமோ அதை ஃபுல்லாக அப்படியே எடுத்து எழுதிக்கணும். சரியா? A cross A is equal to B cross B intersection C cross C. சரியா? ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கிடுமா? Left hand side is equal to A cross A. அப்போ A cross A கண்டுபிடிப்போமா? A cross A is equal to A வந்து என்ன? Five comma six, five comma six cross அடுத்து ஏ தான், அதனால் அதே ஃபைவ் கமா சிக்ஸ் தான் வரும். ஃபைவ் கமா சிக்ஸ். இது வந்து கார்டீஷியன் பெருக்கல் பண்ணுமா? ஃபைவ் ஃபைவ் வச்சுட்டு இந்த ரெண்டு நம்பர்களோட ஜோடி எழுதுங்க. Five comma five, five comma six. அடுத்து six, six comma five, six comma six. இப்போ ஏ கிராஸ் ஏ வந்து இப்படி கிடச்சிருக்கு நமக்கு வந்து கணம். இதை வந்து ஒன்னு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து ரைட் ஹேண்ட் சைட் கண்டுபிடிப்போம். சரியா? அடுத்து ரைட் ஹேண்ட் சைடு எடுத்து எழுதிக்கோங்க. B cross B intersection C cross C. சரியா? ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் உள்ள தனித்தனியாக கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்டர்செக்ஷன் கண்டுபிடிப்போம். சரியா? பொதுவானது. Okay, B cross B is equal to B வந்து என்ன? Four comma five comma six cross four comma five comma six. இது வந்து கார்டீசியன் பெருக்கல் எழுதுங்க. ஃபோர் வச்சுட்டு இந்த த்ரீ நம்பர்ஸ் கூடயும் ஜோடி எழுதணும். அப்போது four comma four, four comma four, four comma five, four comma six, four comma four, four comma five, four comma six கிடைக்கும். ஸோ அடுத்த நம்பர் ஃபைவ், ஃபைவ் கூட ஜோடி எழுதுமா? Five comma four, five comma five, five comma six கிடச்சிருக்கா? So அடுத்து சிக்ஸ் கூட six comma four, six comma five, six comma six. சரியா? இப்படி வந்து எழுதிக்கோங்க, நீட்டாக இருக்கும். இதான் வந்து பி கிராஸ் பி. ஸோ அடுத்து ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது? சி சி கிராஸ் சி இருக்குதா? சி கிராஸ் சி கண்டுபிடிப்போமா?
C cross C is equal to C வந்து என்ன? சிக்குள்ள கணம் வந்து five comma six comma seven. So அப்போ five comma six comma seven cross five comma six comma seven. இது வந்து கார்டீஷியன் பெருக்கல் எழுதுங்க. ஃபைவ் வச்சுட்டு இந்த மூணு எண்கள் எண்கள் கூட ஜோடி எழுதணும். Five comma five, five comma six, five comma seven. சரியா? அடுத்து சிக்ஸ் வச்சுட்டு எழுதுமா? Six comma five, six comma six, six comma seven. அடுத்து செவன் கூட எழுதுங்க. Seven comma five, seven comma six, seven comma seven. இப்போ சி கிராஸ் சியும் கண்டுபிடிச்சாச்சு. நம்ம இப்போ நமக்கு வந்து கண்டுபிடிக்க வேண்டியது ரைட் ஹேண்ட் சைடில் B cross B intersection C cross C. அதாவது பி கிராஸ் பிலையும் சி கிராஸ் சிலையும் ரெண்டுலேயும் பொதுவாக உள்ளதை, இன்டர்செக்ஷனை பொதுவாக உள்ளது. சரியா? ரெண்டுலேயும் பொதுவாக எதெல்லாம் இருக்கோ அதை எடுத்து எழுதுனா நமக்கு வந்து B cross B intersection C cross C கிடைக்கும். இப்போ அதை கண்டுபிடிப்போம். B cross B intersection C cross C is equal to B cross B இந்த இருக்குது, சி கிராஸ் சி இந்த இருக்குது. இப்போ இதில் ரெண்டுலேயும் எது பொதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போமா? ஃபோர் கமா ஃபோர் இங்கே இருக்குது. இதில் ஃபோர் கமா ஃபோர் இருக்கா? இல்லை. இங்கே ஃபோர் கமா ஃபைவ் இருக்குது. இங்கே ஃபோர் கமா ஃபைவ் இருக்கா? ரெண்டுலேயுமே இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல எடுத்து எழுதணும் ஆன்சரில். சரியா? ஃபோர் கமா ஃபைவ் இல்லை. அடுத்து ஃபோர் கமா சிக்ஸ் இருக்கா? ஃபோர் கமா சிக்ஸ் இல்லை. இங்கே ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் ஆகுறது ஃபைவ்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால ஈஸியாக நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப்பில் ஃப ஃபைவ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுறதுல வந்து செக் பண்ணிடலாம். சரியா? ஃபைவ் கமா ஃபோர் இல்லை. அடுத்து ஃபைவ் கமா ஃபைவ் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ இப்போ அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சரியா? இது வந்து ஒன். அடுத்து ஃபைவ் கமா சிக்ஸ் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இது வந்து டூ. சரியா? ரெண்டாவது ஜோடி கிடச்சிருக்கு காமனாக, பொதுவானதாக. சரியா? அடுத்து ஃபைவ் கமா இங்கே வந்து ஃபைவ் கமா செவன் இருக்குது, இங்கே ஃபைவ் கமா செவன் இல்லை. அடுத்து சிக்ஸு சிக்ஸ் கமா ஃபோர் இங்கே சிக்ஸ் கமா ஃபோர் இல்லை. சிக்ஸ் கமா ஃபைவ் இங்கே சிக்ஸ் கமா ஃபைவ் இருக்குது. சரியா? அப்போ அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இது வந்து மூணாவது ஜோடி. அடுத்து சிக்ஸ் கமா சிக்ஸ் இங்கே இருக்குது, சிக்ஸ் கமா சிக்ஸ். அப்போ இது வந்து நாலாவது ஜோடி. அடுத்து இதில் உள்ள இது அது வரைக்கும் தான் இருக்குது. இதில் ரிமைனிங் உள்ளதெல்லாம் இதில் இதில் இருக்குது, அதில் இல்லை. சரியா? அப்போ பொதுவாக உள்ள ஜோடிகள் எத்தனை கிடச்சிருக்கு? ஒன் டூ த்ரீ ஃபோர், நாலு நாலு கிடச்சிருக்கு. அந்த நாலையும் எடுத்து எழுதணும். இப்போ five comma five, five comma six underline பண்ணியிருக்கோம்ல, underline பண்ணிக்கணும். அண்டர்லைன் பண்ணியிருக்கிறதெல்லாம் எடுத்து எழுதிக்கோங்க காமனாக உள்ளது. Five comma five, five comma six, six comma five, six comma six.
இதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். இது வந்து இரண்டுன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கோங்க, ரெண்டாவது ஈக்குவேஷனாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் ஈக்குவேஷனும் ரெண்டாவது ஈக்குவேஷனும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்து ரெண்டுமே சேமாக இருந்தால் நம்ம வந்து ஆன்சர் எழுதலாம். ரெண்டுமே ஈக்குவலாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டுக்குள்ள ஆன்சர் வந்து இப்படி கிடச்சிருக்கு, ரெண்டாவது ஈக்குவேஷனுக்குள்ள ஆன்சர் வந்து நமக்கு அதே மாதிரி தான் கிடச்சிருக்கு. சரியா? Five comma five, five comma six, six comma five, six comma six. இங்கேயும் five comma five, six five comma six, six comma five, six comma six. அப்போ சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து left hand side is equal to right hand side, நம்ம எடுத்த ரைட் ஹேண்ட் சைடு இது. சரியா? ஸோ அப்போ therefore A cross A is equal to அப்படியே இந்த ஸ்டேட்மெண்ட் எழுதிக்கோங்க. அப்படியே இந்த ஈக்குவேஷன், அதாவது எதை ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எழுதிக்கோங்க. சரியா? ஸ்டேட்மெண்ட்டில் அந்த இதை ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எழுதிக்கோங்க. A cross A is equal to B cross B intersection C cross C என்பது நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரியா? ஸோ இப்படி தான் செய்யணும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்படி ஏதாவது நிரூபிக்க சொன்னாங்கன்னா அந்த ப்ராப்ளத்தை நீங்கள் எடுத்து செஞ்சீங்கன்னா ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணலாம். சரி, நான் வந்து அதை செய்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து அது left hand side right hand side எடுத்து செய்யும்போது அது சமமாக இருக்கும்போது உங்களுக்கு ஆன்சர் வந்து கரெக்டாக கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக வந்து என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். மார்க்கும் வந்து இப்படிப்பட்ட கணக்கில் வந்து நீங்கள் எந்த மிஸ்டேக்கும் பண்ணாமல் ஃபுல் மார்க் வாங்கிடலாம். சரியா? இது வந்து ஒரு ஸ்மால் டிப்ஸ். இப்படி ப்ரூஃப் பண்ணுறதுக்கு, அதாவது நிரூபிக்க சொல்லி ஏதாவது கேட்டிருந்தாங்கன்னா அந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து சூஸ் பண்ணுங்கள். இதோட பயிற்சி கணக்கு நான்கு வந்து முடியுது. Thank you.